ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே காயங்கள் எதற்கு?
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஒரு லெந்து நாட்களை நாம் காணப்படுகிறோம். நாட்களை திருச்சபைகள் ஆனாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகள் அதிகமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்டதான பாடுகளையும் அந்த சிலுவை காட்சிகளும் தியானிக்கிறதான நாட்களில் நாம் ஒரு விச கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் பட்டதான பாடுகளை தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய முதுகில் அடிப்பதற்கும் அவருடைய தாடை மயிரை பிடுங்கவும் இயேசு அவராகவே தன்னை ஒப்புக் கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒருவன் செய்த தவறுக்காக தண்டனை வேறொருவன் அனுபவிக்குமாறு மற்றொருவன் சொல்லி செய்வது அது வற்புறுத்தலாக கருதப்படுகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் சொல்லியும் யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் நமக்காக அடிக்கிறவர்களுக்கு முதுகையும் பிடுங்குகிறவர்களுக்கு தன் தாடையும் கொடுக்கவில்லை. மாறாக அவர் தானாகவே அந்த தண்டனையை நமக்காக ஏற்றுக்கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மீது உண்மையாகவே அவருடைய முகத்தில் எல்லாருக்கும் முன்பாக உமிழ்ந்தார்கள், துப்பினார்கள். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டினால் எங்களுக்கு சொல்லும் என்று அவர்கள் சொன்னார். இயேசு கிறிஸ்துவின் மீது துப்பினார்கள் என்று சாதாரணமாக நாம் ஒரு நாளும் எண்ணிவிடக்கூடாது. அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், பிதாவுக்கு சமமாக இருப்பவர், ஒருவரும் சேரக்கூடாத வழியில் வாசம் செய்தவர், அக்கினிமயமானவர். அப்படிப்பட்டவர் மீது சாதாரண பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் துப்பினார்கள். எல்லாருக்கும் முன்பாக அவமானப்படுத்தப்பட்டார். இவையெல்லாம் நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அவர் சகித்தார். நாம் யாருக்கும் முன்பாக அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் நமக்காக அவமானப்பட்டார். நமக்காக நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் அவர் முகத்தை மறைக்கவில்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இழந்த நாட்களை நம்ம ஒரு விசை கூட தெய்வ சமூகத்திலே தாழ்த்துவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக பாடுபட்டார். எனக்காக தம்முடைய முகத்திலே உமிழ்நீர்னால் துப்பினார்கள். சகலவிதமான அவமானத்தையும் ஏற்று வாங்கினார் என்பதை உணர்ந்தவர்களாக, அறிந்தவர்களாக தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே, உம்முடைய கல்வாரி சிலுவை எனக்காக சிந்தின அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே ஒரு விசை கூட என்னை பரிசுத்தத்தின் பாதையில நீர் என்னை வழி நடத்தும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவருக்கு பிரியமாய் வாழ்வோம், அவருடைய சித்தம் செய்வோம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக சகல விதமான அவமானங்களை நீர் ஏற்று வாங்கினீர். நீர் காயங்கள் பற்றி நொறுக்கப்பட்டீர், ஜனங்களால் அவமானப்படுத்தப்பட்டீரப்பா. அவர்களை நினைத்து இந்த நேரத்துல நாங்கள் இவையெல்லாம் எங்களுக்காக நீர் ஏற்று வாங்கினீர் என்பதை உணர்ந்து கொள்ள உணர்வை, இந்த அறிவை தேவன் இந்த நாட்களில் ஒவ்வொருவருக்கு நீர் கொடுத்து வழிநடத்துவீராக. ஒவ்வொரு நாட்கள் நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ, உம்முடைய சித்தம் செய்ய, நீர் எங்களுக்கு காண்பித்துக் கொடுத்த பாதையில நாங்கள் வழி நடப்பதற்கு தகப்பனே எங்களை இந்த காலை பொழுதுல எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்தும். இந்த கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆணிகள் பாய கோர காட்சியும் எதற்கு? ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே, காயங்கள் எதற்கு?